நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ இதுல குறிப்பாக தமிழ் பாடம், தமிழ் பாடத்தில் பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம இந்த வீடியோல தெரிவிக்கக்கூடிய தகவல் என்ன? ஸோ தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நூத்தி ஆறு தலைப்புகளை உள்ளடக்கிய ஒன்லைன் மாடல் டெஸ்ட் நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஸோ இந்த ஒன்லைன் மாடல் டெஸ்ட் யார் யாரெல்லாம் பயன்படுத்திக்கலாம், ஸோ அதை குறித்த தகவல். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல், இந்த தமிழ் பாடத்திற்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் என்ன, ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை குறித்த தகவல். சரியா? அடுத்து இருபத்தி ஐந்தாயிரம் வினா விடைகளை உள்ளடக்கிய கொஷின் பேங்க், ஸோ அது நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதனை குறித்த தகவல், இதற்கான மாதிரி பக்கங்கள். நிறைய ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய தகவல் அதான், இந்த ஒன்லைன் ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறீங்க, அதுக்கான சாம்பிள், அதே மாதிரி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகத்தினுடைய சாம்பிள் தொடர்ச்சியாக எல்லாருமே கேட்கக்கூடியது. அதை இந்த வீடியோல நம்ம கடைசியில என்ன செய்ய போறோம், உங்களுக்கு சாம்பிள் கொடுக்க போறோம். ஸோ அந்த சாம்பிளை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஆறு தலைப்புகள் உங்களுக்கு இயல் ஒன்றுல இருந்து இயல் பதினொன்று வரைக்கும், இயல் ஒன்றுல இருந்து இயல் பதினொன்று வரைக்கும் நூத்தி ஆறு தலைப்புகள் வாரியாக ஒவ்வொரு தலைப்புகள்லையுமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஸ்டின் நம்ம கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ஒன்லைன் டெஸ்ட் கொடுக்க போறோம். ஸோ இந்த ஒன்லைன் டெஸ்ட்டுங்கும் போது நீங்க டைரக்டா ஒன்லைனை எழுதும் பொழுது உங்களுக்கு தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்காது. ஸோ அதுதான் இந்த பகுதியில உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடியது. ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினோரு தலைப்புகள் கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த பதினோரு தலைப்புகளையுமே அப்படியே பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி unit two, unit three, unit ஃபோர்னு சொல்லி ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தலைப்புகள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த தலைப்புகளை எப்படி நம்ம படிக்கணும்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஒன்லைன் மெட்டீரியல் தான் இதற்கு உங்களுக்கான ஆதாரம். ஸோ இந்த ஒன்லைன் மெட்டீரியலை படிச்சுட்டு அதுல இருந்து இந்த தலைப்புகள் வாரியாக உங்களுக்கு நம்ம கேட்கக்கூடிய வினாக்களை நீங்க என்ன செய்யலாம், எதிர்கொள்ளலாம். அந்த ஒன்லைன்ல இருக்கக்கூடிய வினாக்கள், அது போக எக்ஸ்ட்ரா வினாக்களும் நம்ம அந்த என்ன செஞ்சிருப்போம், இந்த நூறு கொஸ்டின்ல நம்ம கேட்டிருப்போம். அப்ப எக்ஸ்ட்ரா நீங்க இன்னியும் தகவல் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கான வழிமுறைகள் இதுல உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த தேர்வை யார் யாரெல்லாம் எழுதலாம், ஸோ அதுதான் முதல் கேள்வி. இந்த நூத்தி ஆறு தலைப்புகளை உள்ளடக்கிய இந்த மாடல் டெஸ்ட் யார் யாருக்கு, நம்ம மொபைல் ஆப்ஸ்ல இந்த மாடல் டெஸ்ட்டை உங்களுக்கு என்ன செய்ய போறோம், பிடிஎஃபா கொஷின் கொடுக்க போறோம். நீங்க என்ன செய்ய போறீங்க, அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து எழுத போறீங்க. ஸோ இது நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜில் இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதை நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் தமிழுக்கு வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதை நம்ம என்ன செய்றோம், இலவசமாக கொடுக்குறோம். ஸோ யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதை பயிற்சி வகுப்புகளாக நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு என்ன செஞ்சுக்கலாம், நூத்தி எண்பத்தஞ்சு நூத்தி எண்பத்தஞ்சு டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்டடி மெட்டீரியலை வாங்கிட்டு நீங்க அதை படிச்சுட்டு இந்த ஒன்லைன்ல எழுதுவதற்கு ஒரு தேர்வு தேவைப்படும். அப்ப அதற்கு இந்த ஒன்லைனை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இல்லை இருபத்தி ஐந்தாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்க் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதுல இணைந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மொபைல் ஆப்ஸ்ல குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நீங்க உங்களுடைய மொபைல் ஆப்ஸ் டவுன்லோட் நம்பரை கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதினோரு யூனிட்டுக்கான நூத்தி ஆறு ஒன்லைன் மாடல் டெஸ்ட் இதுதான். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு என்னைக்கு என்னென்ன தேர்வுங்கிறது அந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்லேயே நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு கொடுத்து அப்படியே அந்த தேர்வை கண்டக்ட் பண்ணி கொண்டு போக போறோம். ஆசிரியர்கள் தயாராகிக்கோங்க. யூடியூப்ல கொடுக்கக்கூடிய பயிற்சி என்பது இன்று மாலையிலிருந்து உங்களுக்கு இந்த பயிற்சியை நம்ம என்ன செய்ய போறோம், ஆரம்பிக்க போறோம். ஸோ ஆகவே நம்ம கொடுக்கக்கூடிய இந்த தகவல்களை முழுமையாக ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நூற்றி ஆறு தலைப்புகளை உள்ளடக்கிய தேர்விற்கான ஒன்லைன் ஸ்டடி மெட்டீரியல், நம்முடைய சுபிக்குழுவினுடைய ஸ்டடி மெட்டீரியலுடைய சாம்பிள் பேஜ் நம்ம என்ன செய்ய போறோம் இப்ப பார்க்க போறோம். தமிழை பொறுத்த வரைக்கும் மொத்தம் உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடியது இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள். இந்த இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள்ங்கிறது கம்பல்சரி நீங்க என்ன செஞ்சிருக்கணும், கையில வைத்திருக்க வேண்டும். இந்த இருபத்தி மூன்று மூல புக்ஸை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்பது வால்யூம் நம்ம தயார் பண்ணியிருக்கோம் தமிழுக்கு ஒன்லைன். ஸோ இந்த ஒன்பது வால்யூம்ல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மூன்று புக்ஸ், சரிங்களா, மூன்று புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகத்தின் மூன்று புத்தகங்கள் வந்து மூல புத்தகத்தினுடைய study material. So material point by பாயிண்டா உங்களுக்கு எல்லா தகவல்களையுமே நம்ம தொகுத்து ஸ்டடி மெட்டீரியலா மூணு புத்தகம் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நாலு புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லைனா ஒன் லைனா இந்த நாலு புக்கு. சோ மீதி இரண்டு புத்தகம் என்பது பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்கள் தொகுத்ததுன்னு சொல்லி ஒன்பது வால்யூம் இந்த PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழுக்கு நம்ம உருவாக்கியிருக்கோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கிற பட்சத்துல நீங்க குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஸோ இதுல சாம்பிள் நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு பார்க்க போறோம். ஸோ முதல் வால்யூம் முதல் தொகுதி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து மொத்த பக்கம் இருநூற்று தொண்ணூத்தி நான்கு பக்கங்களை உடையது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா முதல் மூணு யூனிட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல். சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு என்ன செஞ்சிடும், தலைப்புகள் கொடுத்துரும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கான தலைப்பு மொழி அமைப்பு வரலாறு தொடரியல் ஆராய்ச்சி, நம்ம அங்க கொடுத்துருக்கக்கூடிய டாபிக் மொத யூனிட்டுக்கு. ஸோ அதே மாதிரி second unit, third unit one by ஒன்னா வரும். அதற்கான தலைப்புகள் ஒவ்வொரு யூனிட் முடிஞ்சோனையும் உங்களுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு பக்கங்களை உடையது. முதல் மூன்று யூனிட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் பாயிண்ட் பை பாயிண்டா இருக்கும். அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், படித்துக் கொள்ளலாம். ஸோ இரண்டாவது புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா நான்கு, ஐந்து, ஆறு. சரிங்களா? சோ இதற்கான ஸ்டடி மெட்டீரியல், அதற்கான டாபிக் ஃபுல்லாமே இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். நான்காவது யூனிட் கொடுத்துருக்கோம். அடுத்து அஞ்சாவது யூனிட் வந்து அஞ்சு, ஆறாவது யூனிட்னா ஆறு, ஏழாவது யூனிட்னா ஏழு. ஸோ அதற்கான டாபிக் அப்படியே நம்ம வரிசையா கொடுத்துருப்போம். முன்னூற்று எண்பத்தி ஐந்து பக்கங்கள். சரியா? இதுல இருக்கக்கூடிய பக்கம் சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னூற்றி எண்பத்தி ஐந்து பக்கங்கள் இரண்டாவது தொகுதி ஸ்டடி மெட்டீரியல்ல. மூன்றாவது புத்தகம் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு நானூற்று முப்பத்தி ஐந்து பக்கங்களை உடையது. நானூற்றி முப்பத்தி ஐந்து பக்கங்கும் பொழுது எட்டாவது யூனிட்ல இருந்து பதினோராவது யூனிட் வரைக்கும். ஸோ எட்டாவது யூனிட்டுக்கான டாபிக், ஒன்பது யூனிட், பத்து, பதினொன்னு. ஸோ இது நான்குக்கான டாபிக்கும் இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். நானூற்று முப்பத்தி ஐந்து பக்கங்களை உடையது. பாயிண்ட் பை பாயிண்டா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு தகவல்களுமே இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மூன்று புத்தகங்களை நீங்க எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியலாக மூல புத்தகத்துல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். சோ மீதி நான்கு புத்தகங்கள் ஒன் லைனாக இருக்கக்கூடியது. சோ முதல்ல இருக்கக்கூடிய புத்தகம் வந்து யூனிட் ஒன்று முதல் ஐந்து வரை இருக்கக்கூடிய தலைப்புகளை முழுமையாக உள்ளடக்கிய மெட்டீரியல் ஒன் லைன். சரிங்களா? சோ இதுலயே உங்களுக்கு எல்லாமே வந்துடும். சோ இது முன்னூற்று முப்பத்தி இரண்டு பக்கங்களை உடையது. சோ முதல் ஐந்து யூனிட்டுக்கான இன்ஃபர்மேஷன் ஃபுல்லா ஒன் லைனா ஒவ்வொரு கொஷினா கொஷின் அதற்கான ஆன்சர். ஸோ அந்த பேட்டர்ன்ல இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கிறோம். ஸோ இது நான்காவது புத்தகமாக இருக்கக்கூடியது. ஸோ ஐந்தாவது புத்தகம் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு ஆறாவது யூனிட், முதல் அஞ்சு யூனிட்டுக்கு பார்த்தாச்சு. ஆறாவது யூனிட்டை ஃபுல்லா கவர் பண்ணி யூனிட் ஆறை கவர் பண்ணி மூல புத்தகத்தின் அடிப்படையில முன்னூற்று தொண்ணூத்தி ஆறு பக்கங்களை உடைய ஒன் லைன். சரிங்களா? ஸோ எட்டு தொகை பத்து பாட்டு ஃபுல்லா இதுல உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், குறிப்பெடுத்துக்கலாம். முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறு பக்கங்களை உடையது. ஸோ இது ஆறாவது வால்யூமாக இருக்கக்கூடியது.
ஏழாவது தொகுதி, சாரி ஐந்தாவது தொகுதி, இது ஆறாவது தொகுதியாக இருக்கக்கூடியது. சரிங்களா? ஆறாவது தொகுதி, மொத்தம் ஒன்பது தொகுதியில ஆறாவது தொகுதி ஒன்லைன்ல இது மூன்றாவது தொகுதி. சரிங்களா? சோ இது கிட்டத்தட்ட முன்னூற்று இருபத்தி எட்டு பக்கங்களை உடையது. முதல் ஐந்து யூனிட்டுக்கு ஒரு புக்கு ஒன்லைன்ல, ஆறாவது யூனிட்டை ஃபுல்லா கவர் பண்ணி ஒன்லைன்ல ஒரு புக்கு. சோ மூன்றாவது புக்கு ஏழு எட்டு யூனிட்டை ஃபுல்லா கவர் பண்ணி இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு காப்பியங்கள். சரியா? ஸோ இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. பாடல் வரியோட உங்களுக்கு ஒவ்வொன்றையுமே இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். முன்னூற்று இருபத்தி எட்டு பக்கங்களை உடையது. ஸோ இது நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய இது என்ன செய்யறோம், புத்தகம் ஆறாவது வால்யூமாக கொடுக்கக்கூடியது. ஏழாவது வால்யூம் சொல்லி பார்த்தீங்கன்னா இதுல என்ன செய்யறோம், ஒன்லைன்ல இது நாலாவது வால்யூம். ஸோ மீதி இருக்கக்கூடிய யூனிட் எட்டு ஏழு எட்டை நம்ம பார்த்தாச்சு. ஒன்பது பத்து பதினொன்னு அதை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இது ஒன்லைன்ல நாலாவது, டோட்டலா ஏழாவது, முன்னூற்று ஐம்பத்தி மூன்று பக்கங்களை உடையது. இது டோட்டலா முன்னூற்று ஐம்பத்தி மூன்று பக்கங்கள். ஸோ ஒன்லைனா இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டாபிக் வைஸா பயன்படுத்தி கொள்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கிக்கலாம். ஸோ எட்டாவது புத்தகம்ங்கும்போது பள்ளி பாட புத்தகம். ஸோ இது யூனிட் வைஸா first unit, second unit, third யூனிட்னு முதல் ஐந்து யூனிட்டை பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்களை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதுல ஒவ்வொரு யூனிட் வைஸா பாயிண்ட் பை பாயிண்டா பள்ளி பாட புத்தகத்துல இருக்கக்கூடிய தகவல்களை அப்படியே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். பள்ளி பாட புத்தகம் போது சிறப்பு தமிழ் எல்லாத்தையுமே இணைத்து யூனிட் வைஸா. ஸோ இரண்டாவது ஆறாவது யூனிட்ல இருந்து பதினோராவது யூனிட் வரைக்கும் இருக்கக்கூடியதை இரண்டாவது தலைப்பாக ஒன்பதாவது புத்தகமாக கிட்டத்தட்ட முன்னூற்று நாற்பத்தி ஏழு பக்கங்களை உடையது. சரிங்களா? சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடியதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இது பார்ட் டூ. ஸோ இதுவும் பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். முன்னூற்று நாற்பத்தி ஏழு பக்கம் டோட்டலா எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டோம்னா ஒன்பது வால்யூம் கிட்டத்தட்ட வந்து மூவாயிரத்தி அறுநூறுக்கு மேற்பட்ட பக்கங்களை உடையதாக இதை நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஸோ சாம்பிள் இதுதான். அதே மாதிரி நீங்க மொபைல் ஆப்ஸ்ல ஸ்டோர்ங்கிற பகுதியில போய் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சாம்பிளையும் பார்த்துக்கலாம். வீடியோல கொடுக்கக்கூடிய சாம்பிள் இது. ஸோ ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தமிழுக்கு உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்க ஃபாலோ பண்ணி இதை வாங்கி படிச்சு ஒன்லைன் தேர்வுக்கு நீங்க தயாராகிக்கலாம். அப்படி ஒன்லைன் தேர்வுக்கு தயாராகாத பட்சத்துல நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை இணைந்து ஒன்லைன் தேர்வை பயன்படுத்திக்கலாம். ஆனா அந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிறது ஒவ்வொரு ஆசிரியர் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். சாம்பிளை பயன்படுத்திக்கோங்க. தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற தகவல்களை பெற்று அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ள சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.